வணக்கம். Dinamani.comஇன் seithigalsilavarigalil. சமஸ்கிருத மொழிக்கு 2500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கிவிட்டு தமிழ், மலையாளம் உள்ளிட்ட 5 தென்னிந்திய மொழிகளுக்கு வெறும் 140 கோடி ரூபாய் மட்டுமே ஒதுக்கி மத்திய அரசு பாரபட்சம் காட்டுவதாக முதல்வர் mkstalin குற்றம் சாட்டியுள்ளார். இதற்கு பதிலளித்த பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai, 2006 முதல் 2014 ஆண்டுகளில் திமுக அங்கம் வகித்த மத்திய அரசு தமிழுக்கு ரூபாய் 75 கோடி மட்டுமே ஒதுக்கிய போது எங்கு சென்றீர்கள் என கேள்வி எழுப்பியுள்ளார். பள்ளிகளுக்கு இந்து மதம் சார்ந்த அடையாளங்களுடன் மாணவர்கள் செல்ல வேண்டும் என annamalai கூறுவது பிற்போக்குத்தனமானது என பள்ளி கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh தெரிவித்துள்ளார். பள்ளிகள் அனைவருக்கும் பொதுவானதாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே காமராஜர் சீருடையை கொண்டு வந்தார் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். அகமதாபாத் விமான விபத்தில் பலியான 256 பேரின் உடல்கள் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அகமதாபாத் விமான விபத்தில் பலியான 270 பேரில் 259 பேரின் உடல்கள் மரபணு பரிசோதனை மூலம் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதில் வெளிநாட்டினர் உள்பட 256 பேரின் உடல்கள் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. operationsindhu நடவடிக்கையின் கீழ் முதல் முறையாக இஸ்ரேலில் இருந்து 161 இந்தியர்கள் மீட்கப்பட்டுள்ளனர். இதுவரை ஈரானில் இருந்து 2295 இந்தியர்கள் operationsindhu நடவடிக்கையின் கீழ் மீட்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் ஜூன் 29 வரை மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் மத்திய மேற்கு மற்றும் அதனை ஒட்டிய கடலோர பகுதிகளில் மண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வங்கதேசத்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இருந்து இலங்கை அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மிலன் ரத்நாயகே விலகியுள்ளார். மேலும் முதல் டெஸ்ட் போட்டிக்கு பிறகு ஏஞ்சலோ மேத்யூஸ் ஓய்வு பெற்ற நிலையில் இவர்களுக்கு பதிலாக அணியில் விஸ்வா பெர்னாண்டோ மற்றும் துனித் வெல்லாலகே சேர்க்கப்பட்டுள்ளனர். thuglife படத்தில் இடம்பெற்றிருந்த jinguchaa வீடியோ பாடலை படக்குழு இன்று வெளியிட்டுள்ளது. ஜூன் 5 வெளியான இப்படம் விரைவில் OTT தளத்தில் வெளியாகும் என தகவல் வெளியாகியுள்ளது. Dinamani.comஇன் seithigalsilavarigalil நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.